அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்தத்ரக் ஹாக்கிம் என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவ்வலு மன் யுத்ஆ இலல் ஜன்னதி அல்லதீன யஹ்மதூன அல்லாஹ ஃபிஸ்ஸர்ராயி வல்லர்ராயி. மறுமை நாள் ஆகிரத்திலே, மறுமை நாளையிலே சுவர்க்கத்திற்கு முதல் முதலாக அழைக்கப்படுகின்ற நபர்கள் யார் என்று சொன்னால், இந்த உலகத்தில் வாழும் பொழுது இன்பத்திலும் துன்பத்திலும் இறைவனை யார் நினைத்து வாழ்ந்தார்களோ, இறைவனை புகழ்ந்து வாழ்ந்தார்களோ அவர்கள்தான் முதல் முதலாக சுவனத்திற்குள்ளால் அழைக்கப்படுவார்கள், அனுமதிக்கப்படுவார்கள் என்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். உலகத்தில் நாம் பார்க்கின்றோம், செல்வ நிலையில் இருக்கின்ற பொழுது ஒரு சிலர் இறைவனை நினைத்து பார்ப்பதே கிடையாது, இறைவனை புகழ்வதும் கிடையாது. நான் சம்பாதித்த சொத்து, என் பெற்றோர்கள் எனக்காக விட்டு சென்ற சொத்து, எனக்கு அன்பளிப்பாக கிடைத்த சொத்து, என்னுடைய முயற்சியின் மூலமாக எனக்கு கிடைத்த பணம், நான் ஏன் கடவுளை இறைவனை புகழ வேண்டும், அவனா எனக்கு தந்தான் என்று என்ன செய்வாங்கன்னா வாய் கூசாமல் பேசுவார்கள். எவரை இறைவனை புகழவும் மாட்டார்கள், இணை இறைவனை தொழவும் மாட்டார்கள், இறைவனை நினைத்தும் பார்க்க மாட்டார்கள். இப்படியாக அவர்களின் வாழ்க்கை கழிந்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் இன்னும் சிலர் கஷ்டமான நேரங்களில் மட்டும் இறைவனை துதிபாடுவார்கள். இறைவா, உனக்கே எல்லா புகழும், நீ இரக்கப்படக்கூடியவன், வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் என்றெல்லாம் இறைவனை புகழ்வார்கள். கஷ்டமான நேரங்கள்ல இறைவனை தொழுவார்கள், இறைவனை நினைவு கூறுவார்கள். கொஞ்சம் வசதி வாய்ப்பு வந்துருச்சுன்னா இறைவனை முற்றிலுமாக மறந்து விடுவார்கள். இப்படி ஒரு சிலர். இன்னும் சிலர் இருக்கிறார்கள், செல்வ நிலையிலும் சரிதான், வறுமையிலும் சரிதான், இறைவனை மருந்திற்கு கூட நினைத்து பார்க்கவே மாட்டார்கள். இறைவனை திட்டுவார்கள்.
எனக்கு ஒன்றும் தரமாட்டேங்கிறானே, இவன்லாம் ஒரு கடவுளா, இவன்லாம் ஒரு இறைவனா என்றெல்லாம் இறைவனை திட்டுவார்கள். இது ஒரு சாரார். ஆனால் மற்றொரு சாரார் இன்பத்தில் இறைவனை புகழ்வதை போன்று துன்பமான காலகட்டங்களிலும் இறைவனை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். செல்வச் செழிப்பில் இறைவனை வணங்குவதை போன்று கஷ்டம் வந்தாலும் இறைவனை தொழுவார்கள், இறைவனை புகழ்வார்கள், இறை இறைவனை நினைத்து பார்ப்பார்கள். இப்படிப்பட்ட நபர்கள்தான் மறு உலகில் முதல் முதலாக சுவர்க்கத்திற்குள்ளால் அழைக்கப்படுவார்கள், சுவர்க்கத்திற்குள்ளால் நுழைக்கப்படுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். நாம என்ன செய்யணும்? கஷ்டமான காலங்களில் இறைவனை நினைத்து பார்ப்பதை போன்று செல்வ நிலையிலும் இறைவனை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அவனை துதிபாட வேண்டும், அவனை புகழ வேண்டும், அவனை வணங்க வேண்டும். இன்பத்தை தருவதும் அவன்தான், துன்பத்தை தருவதும் அவன்தான், செல்வச் செழிப்பை தருவதும் அவன்தான், ஏழ்மையை தருவதும் அவன்தான், ஆரோக்கியத்தை தருவதும் அவன்தான், நோயை தருவதும் அவன்தான். அப்ப எல்லா காலங்களிலும் நமக்கு இன்பத்தையும் துன்பத்தையும் ஆரோக்கியத்தையும் நோயையும் லாபத்தையும் நஷ்டத்தையும் தரக்கூடிய இறைவனை நாம் புகழ்ந்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாக அமையும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. துன்பத்திலும் இன்பத்திலும் செல்வச் செழிப்பிலும் ஏழ்மையிலும் நோயிலும் ஆரோக்கியத்திலும் எல்லா நிலைகளிலும் இறைவனை துதிபாடுவோம், இறைவனை வணங்குவோம், இறைவனை நினைவு கூறுவோம், சுவர்க்கத்திற்குள்ளால் முதல் முதலாக நுழைவோம். இறைவன் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.